Welcome to Sumi's Veg Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு பெசரட்டுங்க. இதில் பாருங்கள், இதில் கம்பு இருக்குது, அரிசி ஒரு அரை டம்ளர், அது அளவு சொல்கிறேன். கம்பு ஒரு பங்கு, பெசலைப்பருப்பு அதாவது பச்சை பயிறு சொல்லுவாங்களே அது ஒரு பங்கு, அரிசி ஒரு அரை டம்ளரு, ஒரு ஸ்பூன் வெந்தயங்க, சும்மா ஒரு இவ்வளோண்டு வந்து உளுத்தம்பருப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம் ஒரு 3 மணி நேரம். அது கூட காய்ந்த மிளகாய், சோம்பு, தேவையான உப்பு போட்டு இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. போட்டாச்சு, உப்பு போட்டுடலாம்.
போய் இட்லி வாங்கிட்டு வந்து.
இதில் எல்லாம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இதில் நல்லா தெரியும் அரிசி, கம்பு, அப்புறம் வந்து எல்லாமே இருக்குது பாருங்கள். பச்சை பயிறு, உளுந்து எல்லாமே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம். ஸோ இதை அப்படியே அளந்து அரைச்சிடலாங்க. பாருங்கள், இது எந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அதுக்குள்ளே தோசைக்கல் வச்சுருக்கேன், கொஞ்சம் சூடு பண்ணுறேன் நான். பற்ற வச்சாச்சு, இப்போ சூடாகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம தாளிச்சிடலாம். நல்லா வெடிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இதை அப்படியே நம்ம இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் மாவுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தோசை ஊற்ற போகிறோம். சும்மா ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இது நல்ல ஹெல்த்தியும் கூட. இது நீங்கள் எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாங்க, வீட்டு தோசை மாதிரியே விட்டுக்கலாம், நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் ஊற்றிக்கலாங்க. இது பாருங்கள், ஈஸியாக வரும். இப்படின்னாவே போதும். பாருங்கள், அழகாக வந்துருச்சு. பாருங்கள், கம்பு பெசரட்டு தயாராகிடுச்சுங்க. நீங்கள் திக்காகவும் ஊற்றிக்கலாம், மெலிசாகவும் ஊற்றிக்கலாம், உங்கள் இஷ்டங்க. இப்போ பாருங்கள், சுவையாக தயாராகிடுச்சுங்க கம்பு பெசரட்டு. பாருங்கள், இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு பங்கு பச்சை பயிறு நல்லா வந்து தலை தட்டி எடுத்துருக்கேங்க. அதே மாதிரி வந்து கம்பு தலை தட்டி எடுத்து இதில் பாதி வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன் நான். அதில் கால்வாசி வந்து உளுத்தம்பருப்பு எடுத்தேன் நான். அதில் கொஞ்சமாக வெந்தயம் போட்டேங்க. ஸோ இதுதான் இதனோட அளவு. பாருங்கள், இந்த மாவு பாருங்கள், நீங்கள் முடிஞ்சால் இன்னும் கூட தண்ணியை கூட கரைச்சிக்கலாங்க. நான் கொஞ்சம் சாஃப்டாக வீட்டு தோசை மாதிரி வேணும்னு சொல்லிட்டு கரைச்சிருக்கேன். நீங்கள் இன்னும் வேணும் இன்னும் கூட கரைச்சிக்கலாங்க. அப்படி கரைச்சிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இதே மாதிரி இதுக்கு வந்து தயிர் சக்கரை வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கார சட்னி வச்சு சாப்பிட்டுங்களா. இதே மாதிரி நான் உங்களை வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுமித்ரா சுரேஷ் பாபு. நன்றி, வணக்கம்.